வணக்கம். அனைவரையும் MITHRA TV channel வாயிலாக ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற விஷயங்கள் சனி பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்கிறோம். சனீஸ்வரன் காலச்சக்கரத்திற்கு பத்து பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதி, அதாவது மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அவர் அதிபதி. அப்படிப்பட்ட சனி பெயர்ச்சியை நம்ம எதிர்கொள்ள போறோம். அது நன்மையா தீமையா அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல முழுமையா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் பார்த்துக்கிட்டு வரோம் நம்ம. சனீஸ்வரன் அப்படின்னாலே நீதி, நேர்மை, தர்மம், கடுமையான உழைப்பு, வறுமை, அதே போல நிறைய வந்து போராடி முன்னேறது, கடன்கள் கட்டுறது, வட்டி கட்டுறது, வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம், தூர தேசங்களுக்கு சென்று ஊர் விட்டு மனைவி மக்களை விட்டு பிரிந்து வாழ்வது, இதெல்லாம் சனீஸ்வரனுடைய பங்களிப்பு. உங்களுக்கு லக்னத்துல சனி இருந்தா நீங்க தனிமையா தான் இருப்பீங்க அந்த மாதிரி. ஏன்னா சனி வந்து ஒன்பது நவக்கிரகங்கள்ல ஒன்பது பேருங்க. அதுல சனீஸ்வரன் மட்டும் எட்டு கோள்களை தாண்டி தள்ளி இருப்பார், வெகு தொலைவில் இருப்பார். அந்த சனீஸ்வரனுக்கு அவ்வளவு ஒரு விஷயம் இருக்கு. சனீஸ்வரன் தான் தொழில்காரகன். நம்ம உயிர் வாழ தேவையான ஆயுள் சனீஸ்வரன் தான். கர்மகாரகன், அதாவது இறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மத்தை செய்பவனும் சனீஸ்வரன் தான். அதான் ஆயுள்காரகன் சொல்றோம். உங்க உறவுகள்ல சித்தப்பா, மூத்த சகோதரம், உங்களுக்கு வரக்கூடிய மருமகள் அல்லது மருமகன், இவர்களையெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சனீஸ்வரன் தான். அவருடைய பெயர்ச்சி வரப்போகுது மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். கரெக்டா சனிக்கிழமையே பயிற்சி ஆகுது. அப்போ அந்த சனி பெயர்ச்சி தனி மனித வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக நாடுகள் சார்ந்து ஏதாவது ஒரு நன்மையோ அல்லது தீமையோ ஒரு தாக்கத்தையோ கொடுக்க அது தயாரா இருக்கும். அதனாலதான் சனி பெயர்ச்சி வந்து ரொம்ப தீவிரமா பார்க்கப்படுது. அப்ப சனீஸ்வரன் ஒரு ஜாதகத்தில் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு போறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். அதனாலதான் பன்னிரெண்டு கட்டத்தை ரெண்டரை வருஷமா பிரிச்சீங்கன்னா, இன்ட்டு பண்ணீங்கன்னா முப்பது ஆண்டு காலம். அதனாலதான் முன்னோர்கள் வந்து முப்பது வருடம் கெட்டவரும் இல்லை, முப்பது வருடம் வாழ்ந்தவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த சனீஸ்வரன் ஒரு ஜாதக ரீதியாக எந்தெந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி பலன்கள்ங்கிறது தனிப்பட்ட முறை. இது கோச்சாரம். கோச்சாரம்னா என்ன? ஒரு ராசி கட்டத்துல இருந்து ஒரு ராசி கட்டத்துக்கு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். அப்படி மாறும்போது உங்க ராசிப்படி உங்க லக்னப்படி என்ன நடக்கும், எந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு செய்ய போகுது. இப்ப நீங்க தொழில் தொடங்கலாமா, இல்ல அமைதியா இருக்கணுமா, இல்ல வெளிநாடு போலாமா, முதலீடுகள் பண்ணலாமா, வேலை மட்டும் பார்த்துட்டு இருந்தா போதுமா, இல்ல கொஞ்ச காலம் முதலீடு எதுவும் பண்ணாம இருக்கிறத வச்சுட்டு அமைதியா இருக்கலாமா, குடும்பத்துல எந்த மாதிரியாவது ஏதாவது நல்லது கெட்டது தீமைகளோ நன்மைகளோ கலந்து நடக்குமா, இல்ல நல்லா டெவலப் ஆகக்கூடிய காலமா, இதையெல்லாம் ஒரு கணிதம் ஒரு கோச்சாரத்துல நம்ம ஒரு அப்சர்வ் பண்ணி ஒரு ஜாதகத்துல அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு நன்மை தீமைகளை அது சொல்லும். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி வருகின்ற மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவரு தன்னுடைய பயணத்தை கும்பராசியிலிருந்து முடித்து கொண்டு மீன ராசிக்கு உள்ள நுழையிறார். அப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதான் நம்ம இந்த சீரியஸ்ல பார்க்க போறோம். அப்ப சனீஸ்வரன் அப்படின்னாலே வெரி பவர்ஃபுல். சனி கொடுத்தா எவர் தடுப்பார். அப்ப சனி கோச்சாரத்திலையும் என்ன சொல்லுது? கோச்சாரம்னா ஒன்னும் பயந்துக்கிற மாதிரியான சொல்லெல்லாம் இல்லை. கோள் அப்படின்னா கிரகம், சாரம்னா நகர்தல். அதுதான் கோள் சாரம். கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்ந்து சென்று உங்களுக்கு நன்மை தீமைகளை கொடுக்கின்ற விஷயத்தை தான் கோச்சாரம்னு சொல்றோம். இதை பத்தி தான் நம்ம விரிவா பார்த்துட்டு வர போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம இதுல சொல்லியிருக்கிறோம். கவனமா பார்த்து பயன்பெறுங்கள். அடுத்த ராசிக்கு நம்ம போவோம். இன்னைக்கு இந்த சனி பெயர்ச்சியில நம்ம பார்க்க இருக்கிற ராசி viruchigam ராசி அன்பர்கள் பலன்கள். விருச்சிக ராசி தான் பார்க்க போறோம். viruchigam காலச்சக்கரத்திற்கு எட்டாவது ராசி. பாருங்க, விருச்சிக ராசியிலேயே சனீஸ்வரனுடைய நட்சத்திரமான அனுசம் அங்க இருக்கும். அப்போ விருச்சிக ராசிக்கு இவ்வளவு காலம், இது லக்னத்துக்கும் பொருந்தும், விருச்சிக லக்னத்துக்கும் பொருந்தும். இவ்வளவு காலம் அர்த்தாஷ்டம சனியாக நாலாம் இடத்திலே இருந்த சனீஸ்வரன் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கு தன்னுடைய பெயர்ச்சியை செலுத்துகிறார். நாலாம் இடத்துல இருந்து மீனத்துக்குள்ள அஞ்சாம் வீட்டுக்குள்ள நுழையிறார். அப்ப இருக்கிற இடத்துல சனிக்கு ஒரு பலம் இருக்கும், பார்க்கிற இடத்துல ஒரு பலவீனம் இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படக்கூடிய ஒரு விதி. அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி கண்டிப்பா அஞ்சாம் இடம்னா பெயர், புகழ், வளர்ச்சி, முன்னேற்றம், கௌரவம், அந்தஸ்து, இது எல்லாத்தையும் கண்டிப்பா அவர் கொடுக்கறதுக்கு இந்த பீரியடு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அவர் விருச்சிகத்துக்கு யாரு? மூணாம் அதிபதி, நாலாம் அதிபதி. அப்ப மூணாம் இடம்னா என்ன? முயற்சி. அஞ்சாம் இடம்னா என்ன? அதிர்ஷ்டம். உங்களோட முயற்சிக்கு இப்ப அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்ப என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, உங்களுடைய முயற்சி தீவிரமாக திருவினையாக்கப்படும். அப்ப திருவினையாக்கப்படுது அப்படின்னாலே நீங்க ஜெயிக்க போறீங்க, அடுத்த கட்டத்துக்கு போக போறீங்க அப்படிங்கறத அர்த்தம். அப்ப விருச்சிக ராசிக்கு இந்த அஞ்சாம் இடத்துல இருக்கிற சனி சூப்பரா சார்னா கன்ஃபார்மா நல்லதுதான், கண்டிப்பா தப்பு கிடையாது. அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் நூறு சதவீதம் கிடைக்கும். எங்கெங்க கவனமா இருக்கணுங்கிறது உண்மை. நீங்க பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் இந்த சனி பயிற்சியில முழுக்க முழுக்க நல்லது மட்டும்தான் இருக்கும், இல்ல முழுக்க முழுக்க கெட்டது மட்டும்தான் இருக்கும்னா இல்லைங்க. நல்லதும் கெட்டதும் கலந்துதான் வரும் அப்படிங்கிறதுல நீங்க தெரிஞ்சுக்கிட்டா சரி. நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். சில ராசிகளுக்கு அதிக நன்மை இருக்கும், கம்மியான தீமை இருக்கும். சில ராசிகளுக்கு அதிகமான தீமை இருக்கும், குறைந்த நன்மை இருக்கும். இப்ப விருச்சிகத்துக்கு எப்படி இருக்கும்னா அறுபது சதவீத நன்மையும் நாற்பது சதவீத தீமையும் கலந்து நடக்கும். அப்போ இதுல வந்து உங்களுக்கு நடக்கிற தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கும். அந்த தசா புத்தி பலம் பொருந்தி சனி பெயர்ச்சியும் வலுவா இருந்தா தான் நீங்க பொருத்தி பாக்குறதுக்கு கரெக்டா இருக்கும். sani peyarchi மட்டுமே வச்சுட்டு நீங்க பார்க்க கூடாது. என்ன காரணம்னா, விருச்சிக ராசினா பல லட்சம் பேர் அந்த ராசியில பிறந்திருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் நடக்குமானா இல்ல. விருச்சிக ராசியில சொல்றாங்க நிறைய பேர், நான் ஏழரை சனி காலகட்டத்துல நல்லா தான் சார் இருந்தேன். அப்ப அவங்களுக்கு யோக தசா புத்திகள் நடந்துட்டு இருந்திருக்கும். இப்ப உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு சனி வந்தா மட்டும் பத்தாது, உங்களோட தசா புத்திகளும் வலிமையா இருக்கணும். கோச்சாரம் என்பது வீட்டுக்கு வருகின்ற விருந்தாளியை போன்று, அது வரும், சாப்பிடும், கிளம்பிடும். ஆனா தசாபுத்தி அப்படிங்கிறது அப்படி இல்லை, உங்களுடைய ஓன் ஹவுஸ் மாதிரி நிரந்தரம். அப்ப நிரந்தரமானா அங்க நல்லது கெட்டது எல்லாம் கலந்துதான் இருக்கும். ஆனா வீட்டுக்கு வர்ற விருந்தாளிகள் எப்பவுமே பாத்தீங்கன்னா தன்னோட சோகத்தை காட்டணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க அங்க மன தெளிவோட சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸா இருந்தா தன்னுடைய பங்களிப்பை கஷ்டத்தை பகிர்ந்துக்குவாங்க, இல்லைன்னா அதுவும் இல்லை. அப்ப கோச்சாரத்துல வர்ற சனி என்ன செய்யும் அப்படின்னா, உங்க ஜனன ஜாதகத்தின்படி என்ன மாதிரியான சூழ்நிலைகள்ல உங்க தசாபுத்தி இருக்கு, நீங்க பிறக்கும் போது ஒரு கிரகம் இருந்திருக்கும் இல்லையா, அந்த அமைப்புக்கு இப்ப வர்ற கோச்சாரம் என்ன செய்யுதுன்னு பாக்குறோம். அதுதான் கோல்சாரம், கோச்சாரம் அப்படின்னு சொல்ல போறோம். அப்ப ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி நேரா எங்க பார்ப்பாரு? உங்க ராசிக்கோ உங்க லக்னத்துக்கோ ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. அப்போ பார்ட்னர்ஷிப்ப பார்ட்னர்ஷிப் இருக்குங்களே, இப்ப அதை மாத்துறதுக்கான வாய்ப்பு வரும். பார்ட்னர்ஷிப்பை நீங்க மாத்துறதுக்கான வாய்ப்பு வரும். பார்ட்னர்ஷிப் இருந்துச்சுன்னா சரி பண்றதுக்கான வாய்ப்பு வரும். புதிய வாடிக்கையாளர்கள் இப்ப உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்க ஏதாவது தொழில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு வாடிக்கையாளர் எவ்வளவு நாள் சப்போர்ட் இல்லை அப்படின்னா இப்ப அந்த வாடிக்கையாளர் சப்போர்ட் இருக்கும். ஏன்னா வாடிக்கையாளர் எப்படி வருவாங்கன்னா, உள்ளூர் வாடிக்கையாளர் வரமாட்டாங்க. உங்க ஊர்ல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி வெளியூர், வெளிநாடு, வெளிமாநில வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு பரிபூர்ண ஆதரவா இருப்பாங்க. ஐந்தாம் இடத்துல இப்ப ப்ரமோஷன் கிடைக்கல, அரசு பணிக்கு முயற்சி பண்றேன், குழந்தை இல்லாம இருக்கேன், நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், பிரச்சனையோடு இருக்கேன் அப்படின்னா இப்ப அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கொஞ்சம் பச்சை கொடி காட்டுவார் சனீஸ்வரன். ஆனா மனைவி ஸ்தானத்தையோ அல்லது கணவர் ஸ்தானத்தையோ ஏழாம் இடம் பார்க்கறதால கணவன் மனைவிக்கிடையே லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், பிசினஸ் பார்ட்னர் ஆகட்டும், அந்யோன்யம் குறைபாடு வராம பாத்துக்கணும். ஏழாம் இடத்தை சனீஸ்வரன் பார்வையார். ஏழாம் இடம்னா உங்களுக்கு ஆஹ் இரண்டாவது குழந்தை அவர்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸோ அல்லது அவர்களுடைய கெரியர்ல பார்த்துக்கிட்டு கவனமா மூவ்மெண்ட் இருக்கணும். இல்லைன்னா அதுவும் சிரமங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு. அப்ப அந்த சனி அடுத்தது எங்க பார்ப்பாருன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பார். உங்களுக்கும் உங்க மூத்த சகோதரனோ சகோதரியோ இருந்தா கசப்புகள் வராம பார்த்துக்கணும். இல்லைன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் எட்டி பார்க்கும் கசப்புகள். மூத்த சகோதரனோ சகோதரியோ இருந்தா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வராம பார்த்துக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க உணவு கட்டுப்பாடு, யாரு அவங்க அக்காவோ அவங்க அண்ணனோ இருந்தா இல்ல சித்தப்பா இருந்தா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வராம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். பழைய நண்பர்கள் உங்களை விட்டு வெளியேறுவாங்க, புதிய நண்பர்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதால நீங்க பேசுற பேச்சுல கவனம். ரெண்டாம் இடம்னா பேச்சு. சனி பார்க்கறதுனால நீங்க தப்பா பேசுறதாலேயோ பொய் பேசுறதாலேயோ மாத்தி பேசுறதாலேயோ மாட்டிக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்போ அதுல கவனமா பேசி நியாயமா நேர்மையா தர்மமா இருந்தா சேஃபர் சைட் அப்படிங்கிறது உண்மை. ரொம்ப நண்பர்களோட எல்லாம் சேர்ந்துட்டு வெளியில சுத்திட்டு இருக்கேன் சார், ரொம்ப க்ளோஸா இருக்காங்கன்னா குறைச்சிக்குங்க, சரி பண்ணிக்குங்க, கரெக்ட் பண்ணிக்குங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருங்க. உங்க வாகனத்தை மாத்துறதுக்கான காலம் சனி பயிற்சியில, வீடு சேஞ்ச் பண்றதுக்கான காலம், ஒரு இடத்த வித்து இன்னொரு இடம் வாங்குறதுக்கான காலம், உங்க குழந்தைகள் இடம் மாறுறதுக்கான காலம், உங்க குழந்தைகளுக்கு மருத்துவ முறை மாத்தி சரியாகக்கூடிய காலம், உங்க குழந்தைகளுக்கு ப்ரமோஷன் முன்னேற்றம் வளர்ச்சி கிடைக்கிற காலம், மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் ஆகலைன்னா அதுக்கான முன்னேற்பாடுகள் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். உங்க பூர்வீகத்துல கசப்புகள் பிரச்சனைகள் இருந்திருந்தா அது சால்வ் ஆகக்கூடிய நேரமா பார்க்கப்படுது. உங்க குலதெய்வ கோயிலுக்கே நான் போகல சார், நான் சில தொடர்ந்து போலான் இருக்கேன்னா இப்போ உங்களை போக வைக்கும், தாராளமா போகலாம். இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நீங்க செய்யலாம். அதிர்ஷ்டமே இல்லை சார், எல்லாமே போன ரெண்டரை வருஷம் லாக் ஆன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சரியாகும். உங்க அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தா விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு உடம்புக்கு சரியான மருத்துவம் கிடைச்சு நல்ல பரிபூர்ண குணமாகி பளிச்சுன்னு ரெடியாகக்கூடிய காலமாகவும் பார்க்கப்படுது. இதுக்கு இந்த கோச்சாரம் எல்லாம் சப்போர்ட் பண்ணா கூட உங்களுக்கான தசாபுத்தியும் நல்ல நிலைமையில இருந்ததுன்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு பலம் அப்படின்னு ஒரு கணக்கு. இதுல மாட்டுக்கிறதுக்கு இடமே இல்லை. நீங்க கண்டிப்பா வெளிநாடு வெளி மாநிலம் தூரமா இருக்கிற கோயில்கள், உதாரணத்துக்கு திருப்பதி, ஷீரடி அந்த மாதிரியான ஆலயங்களுக்கு நீங்க பயணிச்சுட்டு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதுக்கான முன்னே முன்னேற்றங்களும் முயற்சிகளும் நீங்க இப்ப செய்வீங்க, முன்னேற்பாடுகள் அதுக்கு நடக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல உங்க ஜாதகப்படி விருச்சிக லக்னமோ அல்ல விருச்சிக ராசியோ இப்போ வந்து உங்களுக்கு உங்களுக்கான அந்த கம்யூனிகேஷன், நீங்க பேசுனா எல்லாருமே அவாய்ட் பண்ணிட்டு போப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்தாங்கன்னா அதெல்லாம் இப்ப சரியாகக்கூடிய காலம். உங்களுக்கு ரெகக்னைஸ், அங்கீகாரம், வளர்ச்சி. அரசியல் இருக்கிறவங்களுக்கு இப்ப பதவி கிடைக்கிறது, அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கிறது, கெட்ட பேரோட வாழ்ந்தவங்களுக்கு கெட்ட பேரெல்லாம் துடைக்கிறது. அதாவது அரசியல் அரசாங்கத்துல விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்ன அன்பர்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. இப்ப நிறைய உங்களுக்கு ஆன்மீகம், நிறைய குலதெய்வ கோயிலுக்கு போறது, இதெல்லாம் நடக்கும். அதே போல ஒரு வீடு, ஒரு இடம், நிலம், வாகனம் சார்ந்த பெண்டிங் இருந்தது, நெருக்கடி இருந்தது, போராட்டம் இருந்ததுன்னா அதையெல்லாம் இப்ப சூப்பரா செய்ய வைக்கும். இப்ப வாடகை வீட்டுல குடியிருக்கீங்க, ஒரு கார் வந்து பழைய கார் வச்சிருக்கீங்கன்னா உங்களை புது கார் வாங்க வைக்கிறது, புது வீட்டுக்கு குடி போக வைக்கிறது, கஷ்டப்பட்டு சேமிப்பு இருக்கிற காசுல ஒரு வீடு வாங்கி ஒரு லோன் போட்டு ஒரு புது வீட்டுக்கு குடி போறது, இந்த மாதிரியான அமைப்புகளை எல்லாம் அது கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனீஸ்வரன் வர்றாரு. ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா, அஞ்சாம் இடம்னா புத்தி, அஞ்சாம் இடம்னா உங்க மனசு. அப்ப மனமும் புத்தியும் தெளிவா வச்சுட்டு சரியான முறையில நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் ஒரு நன்மையும் மாற்றமும் உங்களுக்கு சூப்பரா கிடைச்சிரும். ஸோ நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப அஞ்சாம் இடத்துக்கு சனீஸ்வரன் வருது, ரெண்டாம் இடத்தை பார்க்குது. எப்பவுமே ரெண்டாம் இடத்துக்கு சனி இருந்தா தான் அவமானம் அதிகமா வரும். பார்க்கும்போது கொஞ்சம் அவமானங்கள் எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்துல நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தே ஆகணும். அப்படி இருந்தா தான் உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். நீங்க நேரம் கிடைச்சதுன்னா திருவாதவூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், மதுரை மேலூர் திருமோகூர் சக்கரத்தாழ்வார், அங்கிருந்து எட்டாவது கிலோமீட்டர்ல இந்த திருவாதவூர் மாணிக்க வாசகர் பிறந்த அவதரித்த ஊர் அது. அஹ் திருமறை நாதர் பேர், ஊர் பேரு. அஹ் சனிக்கு வாத நோய் தீர்க்கப்பட்ட இடமா சொல்லப்படுது திருவாதவூர். அந்த இடத்துல இருக்கிற சிவன் அம்பாளை கும்பிட்டு அங்க சனீஸ்வரன் இருப்பார். அந்த சனீஸ்வர பகவானுக்கு பத்தொன்பது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மானசீகமாக வழிபட்டுட்டு வர இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சியில தொட்டது துளங்கும், முயற்சிகள் திருவினையாக்கும், வெற்றியை நோக்கி நீங்க பயணிக்கலாம் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.